ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில மீனாட்சின்னு ஒரு அம்மா அந்த கேம்பஸ் முழுவதுமே கூட்டி சுத்தம் பண்ற வேலையில இருக்காங்க. பல வருஷமா அந்த காலேஜ்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எப்போதுமே ஒரு ஊதா கலர் புடவையை மட்டும் தான் கட்டுவாங்க. அதே வேலைக்கு இன்னும் நிறைய பேர் வர்றாங்க. யாருமே அந்த மாதிரி துணி கட்டினது கிடையாது. இவங்க அவங்க கட்டி இருக்கிற சேலையிலேயே பல ஒட்டு போட்டு ஒரே சேலையவே திருப்பி திருப்பி கட்டிட்டு வருவாங்க. ஒரு நாள் கேன்டீனை சுத்தம் பண்ணிட்டு இருக்கும் போது தினேஷ், மணி, சதீஷ் இப்படி மூணு பேர் உட்கார்ந்து அந்த அம்மாவை பார்த்தாங்க. இதோ பாத்தியா, இந்த பொம்பளைக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு கூட தெரியாது போல, சுயமரியாதை இல்லாத பொம்பளை. நானும் இந்த காலேஜ் வந்ததுல இருந்து பாக்குறேன், நானே மூணு வருஷம் படிச்சு முடிக்க போறேன், அதே ஊதா கலர்ல ஒட்டு போட்ட புடவையவே திருப்பி திருப்பி கட்டிட்டு வருது. இந்த பொம்பளை என்னைக்குமே குளிச்சு நான் பார்த்ததே கிடையாது. இந்த அழுக்கு சேலையை தவிர இந்த பொம்பளைக்கு இந்த உலகத்துல சேலையே இல்லாத மாதிரி எவ்வளவு சம்பாரிச்சாலும் இதுக்கு பத்தாது போலயே, ஒரு துணிமணி கூட நல்லா உடுத்த தெரியல பாருன்னு பயங்கர இளக்காரமாக அந்த தினேஷ் பேசினான். அதை கேட்டதுமே அந்த அம்மா எதையுமே கவனிக்காதது மாதிரியே அவங்க வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருந்தாங்க. இங்க பாரு, நான் இவ்வளவு பேசுறேன், அந்த பொம்பளைக்கு சொரணை இருக்கான்னு பாரு, இப்படியெல்லாம் அவன் பேசிட்டே இருந்தான். இதை பார்த்தா சதீஷ் சொன்னா, டேய் நீ பேசுறதெல்லாம் ஓவரா இருக்குடா, அவங்க வேலை பாக்குறதுக்கு புது ட்ரெஸ்ஸா கட்டிட்டு வருவாங்க, விடுடா, தேவையில்லாதெல்லாம் பேசாதன்னு சொல்லி அவன் அங்கிருந்து கூட்டிட்டு போனான். இப்போ அந்த மூணாவது வருஷம் முடிவு, பட்டமளிப்பு விழா நடந்துட்டு இருக்கு. அப்போ அங்க லட்சுமின்னு ஒரு பொண்ணு யூனிவர்சிட்டிலேயே ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கான்னு சொல்லி அவளுக்கு அவார்டு கொடுத்தாங்க. எல்லாருமே கை தட்டி ஆரவாரம் பண்ணாங்க, அவங்க யூனிவர்சிட்டிக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிருக்குன்னு சொல்லி. அதே நேரத்துல அந்த பொண்ணு இப்ப மைக் பக்கத்துல வந்து, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, என்னோட அம்மாவை மட்டும் இந்த ஸ்டேஜ் ஏத்திட்டு அவங்கள நாலு வார்த்தை பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போயிடுறேன், நான் எந்த இதுவுமே பேச மாட்டேன்னு சொன்னான். அதுக்கு எல்லாருமே அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல, பேசு பேசு, உங்க அம்மாவை வரவழி, அவங்கள நாங்களும் பாக்குறோம்னு சொல்லி ஆரவாரம் பண்ணாங்க. அவ வாங்கி இருக்கிறது சாதாரண மெடல் இல்ல, கோல்டு மெடல். அதனால இவ்வளவு ஆரவாரம். அவளுக்கு நிறைய ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு, ஒரு பெரிய பெரிய இடத்துல இருந்து ஸ்பான்சர் வந்திருக்கு. இவ்வளவு வாங்கின பொண்ணு ஒரு ரெண்டு நிமிஷம் தாராளமா பேசலாமேன்னு எல்லாருமே அவளை சியர் பண்ணி பேச சொன்னாங்க. அப்போ அவளுடைய அம்மாவை வர வச்சா. அதே ஊதா நிற புடவை மீனாட்சி அம்மா மேல ஏறினாங்க. அதை பார்த்ததுமே முன்னாடி வரிசையில உட்கார்ந்திருந்த தினேஷ் சொன்னா, இந்த பொம்பளை பார்த்தாலே எரிச்ச எரிச்சலா வருது, இந்த பொம்பளை எதுக்கு இப்ப மேல ஏறிட்டு இருக்கு, பார்த்தாலே எரிச்சலா இருக்கு, அந்த ஊதா நிற புடவையும் அந்த பொம்பளையும். இப்படி அவன் திட்டிட்டு இருக்கும் போது அதை அவங்க காதுல வாங்கிட்டே மேல ஏறினாங்க. அப்ப அந்த பொண்ணு இதுதான் என்னோட அம்மான்னு சொல்லி அந்த மெடலையும் அந்த கப்பையும் கையில கொடுத்தா. கையில கொடுத்தது மட்டும் இல்லாம எங்க அம்மா புது துணி கூட வாங்கினதே கிடையாது, அவங்க கிட்ட இருக்கிறது ஒரு நாலு துணி தான். வேலைக்கு வரும்போது இந்த ஒட்டு போட்ட துணியை தான் தினமும் கட்டிட்டு வருவாங்க. அவங்க அப்படி ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம இருந்ததுனாலதான் நான் இவ்வளவு தூரம் படிச்சு முன்னேறி இருக்கேன். என் அம்மாவுக்குன்னு தனிப்பட்ட வாழ்க்கை எதுவுமே இல்ல. ஆனா இப்போ நான் என்னோட அம்மாவுக்கு இந்த கௌரவத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவள் கழுத்துல போட்டிருந்த தங்க மெடலை தூக்கி அம்மா கழுத்துல மாட்டி விட்டா. கையில வச்சிருக்கிற கோப்பையை தூக்கி அம்மா கையில கொடுத்து சந்தோஷப்பட்டா. அந்த நேரத்துல அந்த அம்மா நானும் ரெண்டு வார்த்தை பேசிக்கட்டுமான்னு சொல்லி மைக்க வாங்கினாங்க. எல்லாருக்கும் வணக்கம், நீங்க எல்லாருமே என்ன பல வருஷமா பாத்துட்டு இருப்பீங்க. என் பொண்ணு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொன்னா, ஆனா ஒரு அம்மாவா நான் சில வார்த்தைகளை சொல்லணும்னு நினைக்கிறேன். புருஷன் கிடையாது, புருஷன் இல்லாத ஒரு பொம்பளைய இந்த சமூகம் எப்படி பார்க்கும்ன்றது ஒரு பொண்ணா இருந்து பார்த்தாதான் தெரியும். நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, உலகமே அவதான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எந்த வேலைக்கு போனாலுமே என்ன தவறான நோக்கத்துல இழுக்கிறதுக்கான நிறைய செயல்கள் அங்க நடந்துச்சு. அப்படி போன என்னோட பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்னு நினைச்சேன். எத்தனையோ பேர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்த முயற்சி பண்ணாங்க. இது எல்லாமே வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் இந்த காலேஜ்ல வேலைக்கு சேர்ந்தேன். யாருக்கிட்டையும் நான் பேசுறதே கிடையாது. நான் உண்டு, என் வேலை உண்டு. கிடைக்கிற வருமானம் எல்லாத்தையுமே சேர்த்து வைக்க ஆரம்பிச்சேன். நான் ஒட்டு போட்ட புடவையை கட்டுறதோ இல்ல நான் குளிக்காம இருக்கிறதோ இங்க வேலை செஞ்சுக்கிட்டு மண்டையெல்லாம் தூசியோட சுத்துறது எனக்கு அவமானமா தெரியல. நான் குளிக்கிறேனா இல்லையா, நான் சாப்பிடுறேனா இல்லையா, நான் சுத்தமா இருக்கேனா இல்லையான்னு அது எனக்கு தெரிஞ்சா போதும், என் பொண்ணுக்கு தெரிஞ்சா போதும். என் மேல வேர்வை நாற்றம் வந்தாலும் இப்ப என் மக மேல இந்த ரோஜா பூ மாலை பட்டு அவள் உடம்பே பன்னீர் வாசனை வருதே, அது எனக்கு போதும். அவள் நிச்சயமா கலெக்டரா மாறிடுவா. அதுக்காக என்னென்ன பண்ணணுமோ ஒரு அம்மாவா நான் எல்லாமே பண்ணுவேன். இதை தவிர என் வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. குளிச்சுட்டு பல பலன்னு மேக்கப் போட்டா மட்டும் இந்த சமூகம் என்ன சும்மாவா விட்டுரும்? ஏன்பா தம்பி நீயே சொல்லு. இப்படி தினேஷ பார்த்து சொல்லிட்டு அவங்க மைக்கு கீழே வச்சுட்டு கீழே இறங்குனாங்க. அவனுக்கு ரொம்ப அவமானமா இருந்துச்சு. அதே நேரத்துல அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே அவனை செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி குற்ற உணர்வுக்கு தள்ளப்பட்டான். நம்ம இப்படி தேவையில்லாத வார்த்தையை விட்டிருக்க கூடாதோ, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கையும் வழியும் புரியாம நான் இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு அவன் மனசார அந்த அம்மாவை பார்த்து மன்னிப்பு கேட்டான். அவங்க சிரிச்சுக்கிட்டே பரவாயில்லப்பான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனாங்க. ஒருத்தவங்க எப்படி இருக்கணும் இருக்க கூடாதுன்றத அடுத்தவங்க முடிவு பண்ண கூடாது. அவங்க வாழ்க்கைய அவங்க இஷ்டப்படிதான் வாழணும். கிண்டல் கேலி எல்லாம் மறுபடியும் நமக்கே வரும்போதுதான் அந்த அவமானம் புரியும். இந்த மாதிரி கதைகள் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.